எடப்பாடி கூட்டம் காலி. மோதாதே மோதாதே மோதாதே, முருகனுடன் மோதாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, உடனடியாக அனுமதி கொடு. வேல் யாத்திரைக்கு அனுமதி கொடு. தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, தடை போடாதே, வேல் யாத்திரைக்கு தடை போடாதே. வேல் யாத்திரைக்கு தடை நீ போட்டால், வேல் யாத்திரைக்கு தடை நீ போட்டால் ஆட்சிக்கு முருகன் தடை போடுவான்.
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 மோதாதே மோதாதே
மோதாதே மோதாதே,
எடப்பாடி அரசே மோதாதே,
எடப்பாடி அரசே மோதாதே,
முருகனுடன் மோதாதே,
முருகனுடன் மோதாதே.
பாஜகவின் சிங்க கூட்டம்,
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 பாஜகவின் சிங்க கூட்டம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம்,
திமுகவை கண்டிக்கின்றோம்.
வேல் யாத்திரைக்கு வழக்கு போட்ட
வேல் யாத்திரைக்கு வழக்கு போட்ட
உயிர் தலைவனை கண்டிக்கின்றோம்,
தலைவனை கண்டிக்கின்றோம்.
கோகிலா மன்னனை கண்டிக்கின்றோம்,
கோகிலா மன்னனை கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பாஜக சிங்க கூட்டம் அஞ்ச மாட்டோம்,
பாஜக சிங்க கூட்டம் அஞ்ச மாட்டோம்.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
திமுகவை தடை செய்,
திமுகவை தடை செய்.
விடுதலை சிறுத்தை தடை செய்,
விடுதலை சிறுத்தை தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
திமுகவை தடை செய்.
அப்படியே எடுத்துனே
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எடப்பாடி அரசு அஞ்ச மாட்டோம்,
எடப்பாடி அரசே அஞ்ச மாட்டோம்.
தடையை கண்டு அஞ்ச மாட்டோம்,
தடையை கண்டு அஞ்ச மாட்டோம்.
நடத்தே தீருவோம்,
நடத்தே தீருவோம்.
வேல் யாத்திரை நடத்தே தீருவோம்,
வேல் யாத்திரை நடத்தே தீருவோம்.
தடுக்க முடியாது, தடுக்க முடியாது,
தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
பாஜகவின் சிங்க கூட்டம்,
பாஜகவின் சிங்க கூட்டம்,
அஞ்சாத சிங்க கூட்டம்,
அஞ்சாத சிங்க கூட்டம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
வேல் இருக்க பயமில்லை,
வேல் இருக்க பயமில்லை,
வேல் இருக்க பயமில்லை,
வேல் இருக்க பயமில்லை.
எதற்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
எதுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
முருகன் துணை எங்களுக்கு உண்டு,
முருகன் துணை எங்களுக்கு உண்டு.